Chennai, Coimbatore, Trichy சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் காலேஜஸில் U G, P G, B E, BTech, M B A, M C A and medical கோர்சஸ்க்கான admission தேவைப்படுது அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அட்மிஷன் போயிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் அட்மிஷன் அண்ட் அட்மிஷன் என்கொயரி தேவைப்படுதோ கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு உடனடியாக வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க இது ஒரு ஃப்ரீ சர்வீஸ். ஹாய் கைஸ், நான் தான் டாக்கிங் தமிழா கேக்ஸ் பேசுகிறேன். ஸோ சீப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ME MTECH எம்ஆர்க் எம்ப்ளான்கான GATE category and CEETA P G category ரெண்டு கேட்டகரிக்கான வீடியோ தாங்க இது. அதாவது எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. நீங்கள் யூஜியில் என்ன கோர்ஸ்லாம் படிச்சிருந்தா இப்போ பிஜியில் நீங்கள் என்ன கோர்ஸ் எல்லாம் எடுக்க முடியுங்கிற அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் தானே உங்களால் கவுன்சிலிங்கில் எந்த கோர்ஸ் எடுக்க முடியுங்கிற ஐடியா வரும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த புக்லெட்டு சீப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு GATE category and TANCET category ரெண்டு பேருக்குமே இது வந்து யூஸ் ஆகும். CEETA PG கேட்டகரிக்கும் யூஸ் ஆகும். அதாவது நீங்கள் எந்தெந்த கோர்ஸ்லாம் படிச்சிருந்தா எந்தெந்த கோர்ஸ்லாம் படிக்க முடியுங்கிற எலிஜிபிலிட்டிங்க. ஸோ அதாவது ஃபேக்கல்ட்டி வைஸ் இதை கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு சிவில் இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங் கீழே வரக்கூடிய மொத்த கோர்சஸ் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கோர்ஸ் வருதுங்க. இந்த இருபது கோர்சஸில் நீங்கள் யூஜியில் எது படிச்சிருந்தாலும் ஓகேங்களா, இல்லை பிஜியில் இதை படிக்க போகிறீங்க அப்படின்னா யூஜியில் என்னெல்லாம் படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொதல் எட்டு கோர்ஸுக்கு B E BTech, civil engineering, civil and structural engineering, civil engineering and planning, இது மூணில் நீங்கள் எது ஒன்று படிச்சிருந்தாலும் இந்த எட்டு கோர்ஸும் நீங்கள் எடுக்கலாம். ஓகேவா? அதே போல் ME டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஜினியரிங் எடுக்கணும்னா அதுக்கு civil engineering or structural engineering or planning or geo informatics, இது நாலில் ஏதாவது ஒன்று படிச்சிருந்தா அதை நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு டிபார்ட்மெண்ட் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பத்தொம்போது கோர்ஸும் நீங்கள் எடுக்கணும். இப்போ எம்இல என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங்லாம் எடுக்கணும்னா அதுக்கு நீங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்திருந்தாலும் படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே போல் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் பிஇ பிடெக்கில் எடுத்திருந்தாலும் படிக்கலாம். அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ஒரு எனர்ஜி அண்ட் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் ஒரு கோர்ஸ் இருக்குது, அதை நீங்கள் எடுத்திருந்தாலும் இங்கே படிக்கலாம். கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்தாலும் படிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இந்த பத்து கோர்ஸ் எடுத்திருந்தால் இந்த ME என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் டிபார்ட்மெண்ட் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு நீங்கள் பிஇ பிடெக்கில் என்னெல்லாம் படித்தா எம்இ எம்டெக்கில் என்னெல்லாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் இருக்கிறது பிஇ பிடெக்கு நீங்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கணும், ஏதாவது ஒரு கோர்ஸ் படிச்சிருந்தால் போதும். எம் லெஃப்ட் சைடில் இருக்கிறது பிஜி ப்ரோக்ராம், எம்இயில் நீங்கள் என்னெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறது இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் கவுன்சிலிங்கில் போய் உங்களுக்கு எந்த கோர்ஸில் நமக்கு வரும், எந்த காலேஜில் அது இருக்குது, அதை நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இதில் ஒரு போயிட்டே இருக்குதுங்க. முப்பது, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தேழு கோர்ஸ் இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கான மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டும் முப்பத்தெட்டு கோர்ஸ், முப்பத்தேழு கோர்ஸ் வருது. இதில் யூஜியில் நீங்கள் என்ன படிச்சிருந்தா என்ன எடுக்கலாம், அந்த கோர்சஸ் எந்தெந்த காலேஜில் இருக்குங்கிறத பாருங்கள். அடுத்து electrical engineering. So electrical ட்ரிபிளியை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு பன்னெண்டு கோர்ஸ் வருது. இந்த பன்னெண்டு கோர்ஸுக்கும் யூஜியில் என்ன படிச்சிருந்தா நீங்கள் எதெல்லாம் எடுக்க முடியும்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு கோர்ஸ் வருதுங்க. ஸோ இருபத்தோரு கோர்ஸ் வந்திருக்கு. அதான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அண்ட் ஐடின்னு சொல்லுவோம்ல, பிடெக் ஐடி அண்ட் சிஎஸ்சி, அதுதான் இது. ஸோ அதில் இருபத்தோரு கோர்ஸ் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய இசிஇ டிபார்ட்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இசிஇ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு இருபத்தி மூணு எம்இ ME கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு யூஜியில் என்னெல்லாம் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபேக்கல்ட்டி ஆஃப் டெக்னாலஜி MTECH, நீங்கள் பிடெக் படிச்சிருந்தா இல்லை பிஇ படிச்சிருந்தாலும் இதை நீங்கள் எடுக்க முடியும். MTECH அப்படின்னு சொல்லக்கூடிய MTECH கோர்சஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு ஒரு இருபத்தி ஒரு கோர்ஸ் கொடுத்துருக்காங்க எம்டெக்கில். இந்த இருபத்தொரு கோர்ஸில் ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று நீங்கள் படிச்சிருந்தா போதும். எம்எஸ்சி படிச்சிருந்தா கூட நீங்கள் இதை எடுக்கலாம். எம்எஸ்சிக்கும் என்னென்ன படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது டெக்னாலஜி முடிஞ்சுதா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஜி ப்ரோக்ராமில் உங்களுக்கு வந்து இந்த எப்படி சொல்கிறது, அந்த டிஃப்ரெண்ட்டான குரூப்ஸ் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ரேர் கோர்ஸு, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து MTECH டிஃபென்ஸ் டெக்னாலஜி எடுக்கிறீங்க அப்படின்னா டிஃபென்ஸ் டெக்னாலஜிக்கு நீங்கள் மெக்கானிக்கல் படிச்சிருந்தாலும் எடுக்கலாம், க இசிஇ படிச்சிருந்தாலும் எடுக்கலாம், ஐடி படிச்சிருந்தாலும் எடுக்கலாம், ட்ரிபிள் இ படிச்சிருந்தாலும் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து வேறு ஏதாவது புதுசாக எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா aerospace engineering, applied engineering, computer engineering இந்த மாதிரி இதில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதில் ஏதாவது எடுத்திருந்தால் கூட நீங்கள் இந்த டிஃபென்ஸ் டெக்னாலஜி படிக்கலாம். ஆனால் chemical engineering and chemical technology படிச்சிருந்தால் மட்டும் இந்த டிஃபென்ஸ் டெக்னாலஜி நீங்கள் எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய மொத்த டீட்டெயில்ஸு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வந்து ME MTECH பற்றி பார்த்தோம் இல்லையா, அண்ணாமலை யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அது தனி யூனிவர்சிட்டி தானே. அங்கே என்னென்ன கோர்சஸ் இருக்குது, அதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படிங்கிறத அவங்க தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ஒரு உங்களுக்கு ஒரு பதினாலு கோர்சஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய மொத்த விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த ஆர்கிடெக்சர் அண்ட் பிளானிங் பற்றி சொல்லவே இல்லைனா இதோ இருக்குது பாருங்கள், architecture, faculty of architecture and planning, M Arch MPlan படிக்க போகிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் பிஆர்க் படிச்சிருக்கணும். இல்லைனா ஏஐஐஏ அப்படிங்கிற இந்த சர்டிஃபிகேஷன் வச்சுருந்தீங்கன்னா எம்ஆர்க் படிக்கலாம். MPLAN படிக்கணும் அப்படின்னா பிஆர்க் படிச்சிருந்தாலும் சரி, பிஇயில் சிவில் இன்ஜினியரிங் படித்தாலும் சரி, பி பிளான் படித்தாலும் MPLAN படிக்கலாம். இல்லை எம்ஏ எம்எஸ்சியில் geography, economics, sociology, social work with community development, specialisation rural development அப்படிங்கிற இந்த நாலு கோர்ஸ் நீங்கள் எம்ஏவோ இல்லை எம்எஸ்சியோ பண்ணியிருந்தால் அதுவும் நீங்கள் இப்போது MPLAN பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த கோர்சஸ்ஸு இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து CEETA PG இல்லை கேட் கேட்டகரி எழுதியிருக்கணும். ஓகேங்களா? அவங்களுக்கான லிஸ்ட் தான் இது. இதுவுமே உங்களுக்கு இந்த புக்லெட்டு அவைலபிளாக இருக்குது வெப்சைட்டில். ஸோ வெப்சைட் ப்ரிவியூவில் நான் காமிச்சிருக்கேன், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கான கவுன்சிலிங் பற்றின ரெகுலர் அப்டேட்ஸு உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனலில் கொடுப்போம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தரக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்துக்கிட்டே இருக்கும்.